Hello friends, இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம இன்றைக்கி 6 வகையான வீட்டு குறிப்பு தாங்க பார்க்க போகிறோம். அதனால நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாமலேயே இருக்கும். இனிமேல் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே போல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதாங்க நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துருங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸு என்னன்னு நம்ம சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டெலாம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத அட்டை பாக்ஸ் எங்கேயாச்சும் கிடக்கும் இல்லையா, அந்த மாதிரி அட்டை பாக்ஸை நீங்கள் குப்பையில் தூக்கி போட்டுறாதீங்க. அந்த அட்டை பாக்ஸோட ஒரே ஒரு கொஞ்சம் துண்டு மட்டும் இருந்தால் போதுங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணிடலாங்க. பாருங்கள், ஒரே ஒரு துண்டை மட்டும் எடுத்துட்டு ஒரு சிசர் வச்சுட்டு நீங்கள் ரெண்டு சைடுமே ஈவனாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. முன்னாடி சைடு பின்னாடி சைடு ரெண்டு சைடுமே பாருங்கள். இப்போ நம்ம அட்டை பாக்ஸை இதே போல் தாங்க சுற்றி செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி இதை ஒரு ஓரம் வச்சுட்டு நம்ம கம்மை எடுத்துக்கலாங்க. நம்ம ஸ்டார்டிங்கில் எங்கே ஆரம்பிக்கிறோமோ அங்கே கொஞ்சமாக நம்ம கம்மு போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உள் சைடு வந்து நல்லா சுற்றிக்கோங்க. சுற்றி முடிச்சுட்டு நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. லாஸ்ட் எட்டிங்கில் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கம்மு போட்டுக்கலாங்க. அப்படி இல்லைனா ஸ்டாப்லர் போட்டு பின் பண்ணிக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஸ்டாப்லர் பின் பார்த்தீங்கன்னா இந்த சைடும் அந்த சைடும் ரெண்டு சைடு போல் நான் ஸ்டாப்லர் பின் போட்டுக்கிறேங்க. அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா கொஞ்சம் இருக்கு இல்லையா, அதுக்கடையில் நம்ம கம்மு போட்டு ஒட்டிக்கலாங்க. பாருங்க, நான் இந்த அளவுக்கு ரவுண்ட் ஷேப்பில் கொண்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம பின் பண்ணிட்டோம் இல்லைங்க. ஸ்டாப்லர் போட்டால் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நான் ஸ்டாப்லர் பின் அடிச்சுக்கிறேங்க. இப்போ நம்ம ஸ்டாப்லர் பின் அடிச்சிட்டோம். அந்த ஓரங்களில் பாருங்கள், கொஞ்சமாக நம்ம கம்மு போட்டு ஒரு 2 நிமிஷம் போல் நீங்கள் அழுத்தி விட்டால் மட்டும்தாங்க அது டைட்டாக அப்படியே நிற்கும். இப்போ இந்த அட்டை பாக்ஸ் ரோலை ஒரு ஓரம் வச்சுட்டு நம்ம வீட்டில் சாப்பாடு பாக்ஸு பிளாஸ்டிக் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதோட மூடி இருந்தால் எடுத்துக்கோங்க. கீழே மட்டும் தூக்கி போட்டுறாதீங்க. அந்த மூடியை வச்சுட்டு நம்ம செஞ்சு வச்ச அட்டை பாக்ஸோட ரோலை வச்சுக்கோங்க. கரெக்டாக நம்ம சென்டரில் கொஞ்சமாக அட்டை பாக்ஸ் மேலே கொஞ்சம் கம்மும், நம்ம செஞ்சு வச்ச ரோல் மேலே கொஞ்சம் கம்மும் இந்த மாதிரி வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக அழுத்தம் கொடுத்துங்க விடுங்க. கரெக்டாக நீங்கள் ஒரு நிமிஷம் போல் விட்டிங்கன்னா நல்லா டைட்டாக பிடிச்சிக்குங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டிசைனுக்காக கொஞ்சம் பெயிண்ட் அடிச்சிருக்கேன். நீங்களே பாருங்கள். இதே போல் நீங்களுமே பெயிண்ட் அடிச்சுக்கலாங்க. அப்படி இல்லைனா உங்ககிட்ட கலர் கேச் இருந்தாலும் கலர் கேச் அடிச்சுக்கலாங்க.
நான் பாருங்கள் ஃபுல்லாகவே கலர் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். பாருங்க மேம், எல்லோ கலர் ஃபுல் பண்ணிட்டேன். இப்போ எனக்கு பிடிச்ச மாதிரி கீழேயும் நான் டிசைன் பண்ணிக்க போகிறேன். நீங்களுமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன் பண்ணிக்கோங்க. நம்ம டிசைன் பண்ணதுக்கப்புறம் எந்த அளவுக்கு க்ளீனாக நீட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம வேணான்னு சொல்லிட்டு கீழே தூக்கி போடுற ஒரே ஒரு அட்டை பாக்ஸ் தாங்க. அது எந்த அளவுக்கு அழகாக இருக்குது பாருங்கள். நான் பண்ணும்போது இந்த அளவுக்கு அழகாக இருக்குங்க. நீங்கள்லாம் பண்ணால் இன்னும் ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த அட்டை பாக்ஸ் பாருங்க, ரொம்பவே டைட் பிடிச்சிக்கிச்சு, கொஞ்சம் கூட கீழே விழுகாதுங்க. இந்த அட்டை பாக்ஸுக்குள்ளே நம்ம கொஞ்சமாக பேனா இல்லைனா பென்சில் எது வேணாலும் போட்டு வச்சுக்கலாங்க. அதே போல் ப்ரஷ்ஷு பேஸ்ட்டு எது வேணாலும் நீங்கள் போட்டு வச்சுக்கலாங்க. இதுக்குள்ளே நீங்கள் ஃபோன் கூட போட்டு வச்சுக்கலாங்க. பாருங்கம்மா, செலவே இல்லாமல் ஒரு குட்டி ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பார்க்குறதுக்குமே ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோவில் பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் நேரில் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குங்க. நீங்களுமே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்ஸ் நம்ம என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம ரெண்டாவது டிப்ஸ் பார்க்க போகிறோங்க. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா அரிசி எல்லாம் என்னதான் நம்ம பாதுகாத்து பாதுகாத்து வச்சாலும் கூட சில நாள்லேயே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வண்டாக வருங்க. அந்த மாதிரி வண்டு வராமல் இருக்க இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய காஞ்ச மிளகா இருக்கு இல்லையா, அந்த காஞ்ச மிளகாவோட குச்சி இருந்தால் கீழே தூக்கி போடாதீங்க. அந்த குச்சி எடுத்துக்கோங்க. ஒரு 4-5 போல் எடுத்துட்டு அரிசிக்குள்ளே நீங்கள் போட்டுக்கோங்க. இது கூடவே நீங்கள் ரெண்டே ரெண்டு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் போல் நீங்கள் இப்படியே விட்டுருங்க. அதுக்குள்ளே இருக்கிற வண்டெல்லாம் வெளியில் வந்துருங்க. அப்படி இல்லை நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சாலும் கூட அந்த வண்டு எதுவுமே இருக்கவே இருக்காதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்க. ஒரே ஒரு வண்டு கூட அரிசிக்குள்ளே வரவே வராதுங்க. இந்த டிப்ஸை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மூணாவது டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய குக்கர் தாங்க. சில நாள்லேயே பார்த்து நம்ம ரைஸ் வச்சோம்னா அந்த குக்கர் மூடியிலிருந்து நல்லா காற்று வெளியில் வருங்க. அந்த மாதிரி காற்று வெளியில் வராமல் இருக்க இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ரப்பரை கொண்டு போய் நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாங்க. நீங்கள் சாப்பாடு செய்யறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எப்பவும் போல் தண்ணியில் நனைச்சி நீங்கள் எப்பவும் போல் விசில் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் காற்று வர பிரச்சனையே இருக்காதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்க. இப்போ நம்ம நாலாவது டிப்ஸு பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் என்னதான் நம்ம கேஸ் ஸ்டவ்வை க்ளீன் பண்ணி வச்சாலும் கூடங்க, எப்போ பாரு கேஸ் ஸ்டவ் ரொம்ப அழுக்காயிட்டே இருக்கும். நல்லா எண்ணெய் பிசு பிசுப்பாக இருக்குங்க. அது போகிறதுக்காக இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்க. அதே போல் துரு பிடிச்சிருந்தாலும் ரொம்ப ஈஸியாக வந்துடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு டீஸ்பூன் போல் சால்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கலாங்க. கோதுமை மாவும் ஒரே ஒரு டீஸ்பூன் போல் மட்டும்தாங்க எடுத்திருக்கேன்.
இது ரெண்டுமே நம்ம கேஸ் மேல் போட்டுட்டுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பால் கவர் எடுத்துக்கோங்க. நீங்கள் பால் ஊற்றிட்டு அந்த கவரை வேஸ்ட்டாக தான் தூக்கி போடுவீங்க. அந்த பால் கவரை எடுத்துட்டீங்க. இந்த உப்பும் கோதுமை மாவும் நல்லா கேஸ் மேலே தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதுனால கேஸ் சீக்கிரமாக துரு பிடிச்சி போகாமல் அப்படியே இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் மாதத்துக்கு 2 டைம் பண்ணி பாருங்கள். ரொம்பவே க்ளீனாக இருக்கும். துரு பிடிக்க எதுவுமே வரவே வராதுங்க. அப்படியே நீங்கள் துரு பிடிச்சிருந்தாலும் அந்த துரு பிடிச்சதெல்லாம் ரொம்ப ஈஸியாக க்ளீன் ஆகுங்க. பாருங்க, நான் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டேன். அந்த பேப்பருக்குள்ளே நீங்களே பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு அழுக்கு இருக்குன்னுட்டு. இப்போ நம்ம ஃபுல்லாக தேய்ச்சிட்டோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு லிக்விட் எடுத்துக்கோங்க. இது ஒன்றும் இல்லைங்க, வெறும் பேக்கிங் சோடாவும் கொஞ்சம் ஹாட் வாட்டர், லெமன் இது மட்டும்தாங்க. இந்த லிக்விடை நம்ம கொஞ்சமாக கேஸ் மேலே அப்ளை பண்ணிக்கலாங்க. அப்ளை பண்ணிவிட்டு மறுபடியுமே அதே பால் கவர் வச்சு நீங்கள் நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதுனால உங்கள் கேஸ் ஸ்டவ் எப்பவுமே துரு பிடிக்காமல் அப்படியே இருக்குங்க. இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஃபுல்லாகவே அதே பால் கவர் வச்சு நம்ம தேய்ச்சிக்கலாங்க. பாருங்க எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது. நம்ம சோப்பெல்லாம் எதுவுமே போடலைங்க, ஆனாலுமே எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது பாருங்க. இப்போ நம்ம எப்பவும் போல் ஈர துணிலையும் அப்படி இல்லைன்னா தண்ணி ஊற்றியும் வாஷ் பண்ணிக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றியே வாஷ் பண்ணிக்க போகிறேங்க. நம்ம கை வச்சு தேய்ச்சிக்கலாங்க. நார் ஸ்க்ரப்பு எதுவுமே யூஸ் பண்ண வேண்டாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். ஏன்னா ரொம்ப லாங் ஆயிரும் வீடியோ, அதனால தாங்க. பாருங்க, நான் ஃபுல்லாகவே கேஸ் ஸ்டவ் தண்ணி ஊற்றிட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு ஈர துணி எடுத்துக்கோங்க. ஈர துணி எடுத்துகிட்டு கேஸ் ஸ்டவ் மேலே நல்லா தொடச்சிக்கோங்க. நீங்களும் மாதத்தில் 2 டைம் இந்த மாதிரி தொடச்சி பாருங்கள். உங்கள் கேஸ் ஸ்டவ் துரு பிடிச்சி போகவே போகாதுங்க. அப்படியே துரு பிடிச்சிருந்தாலும் ரொம்ப ஈஸியாக வந்துடுங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம 5வது டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் கொசு தொல்லை இல்லாமல் தூங்குன்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்க. ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. ஒரு 4-5 போல் கிராம்பு எடுத்துக்கோங்க. இது கூடவே நம்ம ஒரே ஒரு பச்சை கற்பூரம் உடச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம சாம்பிராணி சேர்த்துக்கலாங்க. எந்த சாம்பிராணி வேணாலும் எடுத்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா சின்ன சாம்பிராணியில் பாதி அளவுக்கு நுணுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இன்னொரு கற்பூரம் நல்லா நுணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து முடிச்சுட்டு நீங்கள் தீப்பெட்டி வச்சு பற்ற வச்சுக்கோங்க.
இப்படியே நீங்கள் ஒரு நிமிஷம் போல் அகல் விளக்கை எரிய விடுங்க. இது நீங்கள் பற்ற வைக்கும் போதே பார்த்தீங்கன்னா அதோட வாசனை வீடு ஃபுல்லாகவே பரவுங்க. இந்த வாசனை பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் பேட் வைப்ரேஷன் எதுவுமே இல்லாமல் இருக்குங்க. அதே போல் கொசு தொல்லைக்கு சுத்தமே ஆகவே ஆகாதுங்க. இந்த வாசனை வீடு ஃபுல்லாகவே பரவுச்சுன்னா கொசு உங்கள் வீட்டு பக்கமே வராதுங்க. இதனால உங்கள் செலவும் மிச்சமாகுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு நிமிஷம் கழிச்சு நம்ம இந்த நெருப்பை அணைச்சிடலாங்க. அணைச்சிட்டு பாருங்க, இதுலேருந்து வரப்போக கொசுக்கு ஆகவே ஆகாதுங்க. அவ்வளோ ஒரு நல்ல வாசனையாக இருக்கும். உங்கள் வீட்டில் எந்த இடத்துல ரொம்ப கொசு தொல்லை அதிகமாக இருக்கும் அந்த இடத்துல நீங்கள் வச்சுக்கோங்க. ஒரு வேளை வெளியிலேருந்து தான் கொசு வருதுன்னா வாசப்படியில் நீங்கள் வச்சுக்கலாங்க. ஒரே கொசு கூட வீட்டுக்குள்ளே வராதுங்க. இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்தது என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் ரொம்பவே ஈஸியாக குயிக்காக செய்யக்கூடிய ஒரு egg thokku தாங்க செய்ய போகிறோம். இந்த தொக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா காஞ்சதுமே 2 கரண்டி போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுமே காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கி விட்ட பின்னாடி ஒரு பெரிய வெங்காயம் நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கோங்க. வெங்காயமும் சேர்த்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு கரண்டி எடுத்து நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதங்கி விடுங்க, பச்சை வாசனை போகிற வரைக்குமே. இப்போ பாருங்க, வெங்காயம் வந்திருக்கு. மறுபடியுமே ஒரு கரண்டி வச்சு நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கி விட்ட பின்னாடி நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீங்கள் ஒரு கரண்டி வச்சு நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரைக்குமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளி சேர்த்துக்கணுங்க. நான் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் தக்காளி 5 தக்காளி சேர்த்துருக்குங்க. குட்டி குட்டியாக நீங்கள் நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டுங்க. சேர்த்துட்டு நீங்கள் மறுபடியுமே ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. கரண்டி எடுத்து நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கி விட்ட பின்னாடி நம்ம மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. மல்லித்தூள் பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் போல் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இது கூடவே நம்ம கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீங்கள் ஒரு கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கோங்க.
இது கூடவே நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் கல்லுப்பு இல்லைனா சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. வேணும்னா அப்புறமேல கூட போட்டுக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கோங்க. கரெக்டாக நீங்கள் தக்காளியை 5லேருந்து 7 நிமிஷம் போல் நல்லா வேக விடுங்க. கரெக்டாக நம்ம 7 நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. பாருங்கள், 7 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. ஒரு கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா முன்னாடியே 4 முட்டை வேக வச்சு கீரல் போட்டு வச்சுருக்குங்க. இந்த முட்டையும் தக்காளி கூட சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. அந்த மசாலாவெல்லாம் நல்லா கலக்கி விடுங்க முட்டையை. பாருங்க, நான் கலக்கி விட்டுட்டேன். இப்படியே முட்டை கூட ஒரு 2 நிமிஷம் போல் வேக விடுங்க. திரும்பவும் நம்ம 2 நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. பாருங்கம்மா, 2 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. தக்காளி கூட முட்டை நல்லா கொதிச்சிருக்குங்க. அதோட டேஸ்டெல்லாம் முட்டைக்குள்ளே நல்லாவே இறங்கிருக்குங்க. ஒரு கரண்டி வச்சு நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க. தக்காளி கூட நீங்கள் கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்கக்கூடாதுங்க. தண்ணி சேர்க்காம நல்லா கொதிக்க வைக்கணுங்க. அடி பிடிக்காத அளவுக்கு நீங்கள் இடையில இடையில கரண்டி வச்சு கலக்கி விட்டால் மட்டும்தாங்க அடி பிடிக்காமல் இருக்கும். இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கிட்டு ஒரு கரண்டி வச்சு கலக்கிக்கோங்க. இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டுங்க. இப்போ பாருங்கள், உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்பவே டேஸ்டான ஒரு முட்டை தொக்குனா இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. இது கூட நீங்கள் கரம் மசாலா, சிக்கன் மசாலா எதுவுமே போட வேண்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. முட்டையும் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ சுட சுட ரைஸ் போட்டுட்டு 2 முட்டை போல் கொஞ்சமாக நீங்கள் தக்காளி தொக்கு முட்டையும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ், இந்த cooking எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேற ஒரு வீடியோவில்.